நடிக்க வர்றவங்கக்கிட்ட, உதவி இயக்குநராக சேர வர்றவங்கக்கிட்ட எப்பயுமே பணத்தை எதிர்பார்க்காதீங்க. அவங்களோட உழைப்புக்கு தக்க ஊதியத்தை கொடுக்கவும் மறந்துடாது. முதல் படம் பண்ணுறவங்க கொஞ்சம் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப தான் நம்ம இறங்கி போகணும். ஏன்னா உங்களை நம்பி 10,000 கூட கடன் கொடுக்க முடியாத இந்த உலகத்தில் உங்களை நம்பி ஒருத்தர் கோடிகளை இன்வெஸ்ட் பண்ணுறாரு. அவர் நம்பிக்கையை நீங்கள் காப்பாற்றணும், அவரையும் காப்பாற்றணும். உங்கள் கதையோட வெற்றியை பாதிக்கிற விஷயத்தை தவிர்த்து மற்ற எல்லா விஷயத்தையும் நீங்கள் காம்ப்ரமைஸ் ஆகலாம். முதல் படம் பண்ணுறவங்க பிரம்மாண்டமாக பெரிய பட்ஜெட்டில் யோசித்து ப்ரொடியூசர்கிட்ட அவமானப்படுறதை விட உங்களோட பிரம்மாண்டத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, அதுதான் நல்லது. கதையிலையும் மேக்கிங்லேயும் தான் நீங்கள் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது. மற்றபடி பட்ஜெட்டில் தாராளமாக நீங்கள் காம்ப்ரமைஸ் ஆகலாம். கதை தான் பட்ஜெட்டை தீர்மானிக்கும். உங்கள் பட்ஜெட்டுக்கு தக்க கதையை நீங்கள் தீர்மானிங்க. கூடுமான வரைக்கும் லைட்டிங்கு, பாட்டு, ஃபைட்டு, அட்மாஸ்பியரு, லொக்கேஷன், ஆர்டிஸ்ட்டு அதிகம் இல்லாமல் பார்த்துக்கங்க. மினிமம் ஆர்டிஸ்ட்டை வச்சு உணர்ச்சிகரமான நம்பகத்தன்மைக்கு மிக நெருக்கமான கதை ஒன்று நீங்கள் தேர்ந்தெடுங்க. பக்காவாக ஷெடியூல் போடுங்க. 30 நாளில் படத்தை முடிக்கிறதுக்கு பிளான் பண்ணுங்க. ஷூட்டிங் டேட்ஸ் கம்மியானாலே படத்தோட பட்ஜெட்டு பெருவாரியாக குறைஞ்சிரும். அதுக்குன்னு ஸ்பாட்டில் சுருட்டு சுருட்டுன்னு சுருட்டாதீங்க.